சென்னை ஆவடியில் தொடர் மின்வெட்டை கண்டித்து மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். ஆவடி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் நேற்றிரவு மின்வெட்டு ஏற்பட்டதால் கோபமடைந்த பொதுமக்கள் மின்சார வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு மின்வாரிய ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் யாரும் அழைப்பை எடுப்பதில்லை என்றும் மின்வெட்டுக்கான காரணத்தை யாரும் தெரிவிப்பதில்லை என்றும் அவர்கள் குற்றஞ்சாட்டினர். மின்வெட்டு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒண்ணு போன் அட்டன் பண்ணி பேசி இல்ல நீ வெளியே வந்துட்டு மூடிடுறோம். அதுக்கப்புறம் ஜனம் ஊர் மக்கள் வந்தோம். ஊர் மக்கள் வந்த.
ராமேஸ்வரத்தில் இரவில் மின்வெட்டு ஏற்பட்டதை அடுத்து ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மின்வாரிய அலுவலகம் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னறிவிப்பின்றி அடிக்கடி மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் கூலி வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் இரவில் நிம்மதியாக உறங்க முடியாமல் அவதிப்படுவதாகவும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து ராமேஸ்வர தீவு பகுதிக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வாரத்தில் ஒரு நாள் பராமரிப்பு பண்ணின்னு, வாரத்தில் 2 நாளைக்கு பராமரிப்பு பண்ணின்னு பண்ண புடியபடியாக அமர்த்தி போடுறாங்க.
நல்லா விரிவா உட்காருங்க, ஏன் உள்ள வந்துட்டீங்க?
ஒரு நாளைக்கு முழுமையாக 24 மணி நேரம் மின்சாரம் ஒரு நாள் கூட இல்லை.
விரிவா
ஒரு கடந்த 3 மாசமா 24 மணி நேரம் மின்சாரத்தை ஒரு நாள் கூட கொடுக்கல இங்கே இபி ஆஃபீஸில். இன்னைக்கு பாருங்க, திடீர்னு அமர்த்தி போட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக எல்லா மக்கள் பூரா ராமேஸ்வரம் போய் பாருங்க, நீங்கள் போய் பாருங்க, எல்லாம் வீட்டு வாசலில் உட்காந்துருக்கு குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு. என்னதான் செய்யறது, யார்கிட்ட என்ன கேட்க முடியும்? ஒரு சூழ்நிலை இதாக இருக்குது. அதனால நாங்கள் பொதுமக்களாக சேர்ந்து வந்து உட்காந்துருக்கோம். இபி ஆஃபீஸில் கரண்ட் வந்தால் தான் போவோம், இல்லைன்னா இங்கேயே விரிச்சு எல்லாரையும் வர சொல்லிட்டு பாயை விரிச்சு படுக்க போகிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே இரவில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுவாஞ்சேரி அடுத்த பெருமாட்டு நல்லூர் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. நேற்றிரவு 9 மணி முதல் அந்த பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கூடுவாஞ்சேரி மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கூடுவாஞ்சேரி போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தி மேலும் அடிக்கடி முன்னறிவிப்பு இல்லாமல் மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் இரவில் தூங்க முடியாமல் அவதிப்படுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
யார் அவரு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.